ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு செயல். ஒரு மனிதன் தன்னை தன்னை தாண்டி ஒரு ஒரு செயல் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுங்கிறது பெரிய ஒரு அடிப்படையாக கஷ்டமான ஒரு செயல் அது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஒரு தனி மனிதர்களுக்கு கிடைக்கப்படுறதுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் கிடைக்கப்பட்டாகணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஒரு கலந்துரையாடல், இந்த மாதிரி ஒரு செயல் வடிவத்தை வைக்கப்படுகிறது. அதுக்குள்ள எத்தனையோ வடிவத்துக்குள்ள இந்த மனித சமூகத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கம். இதுக்குள்ள பெரிய யோகிகள், பெரிய பெரிய தத்துவ செயலாக்கத்துக்குரியவர்கள் சொல்லப்பட்டது எல்லாருமே அவங்களுடைய சொந்த அனுபவத்துக்குள்ள இருந்து அதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை ஒரு புத்தக வடிவமாக பல்வேறுபட்ட சூழல்களில் அதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான மெயின் மையமாக இருக்கிறது என்னன்னா, எந்த யோகியும் எந்த தத்துவ அறிஞர்களும் பெரிய ஒரு ஞானம் அடைந்தவங்க பொருளாதார ரீதியாக அதை வந்து மைண்டில் வச்சு பண்ணலை, பொருளாதாரத்தை அவங்களுடைய இலக்கா வச்சு செய்யலை. அவங்க அதே நேரத்தில் தொழிலாகவும் அதை வச்சு பண்ணலை. அது அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைச்சதை மக்களுக்கு கடத்தப்படணும் அப்படிங்கிறது தான் அதோட நோக்கம். அதே மாதிரிதான் நம்ம அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய சீனாவில் மிகப்பெரிய ஒரு செயல் வடிவத்துக்குள்ள புத்தர், கன்ஃபியூஷஸ், போதி தர்மர், லாவோட்ஸு இவங்கெல்லாம் ஒரு பெரிய, இவங்க மாதிரியே ஆயிரக்கணக்கான பேர் பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் ரொம்ப ஒய்டா போய் வேலை செஞ்சவங்க. ஒய்டானா ரொம்ப லாங்கஸ்ட் வேலையையும் வேற மாதிரியான ஒரு வேலையை செய்தவங்க இவங்க. மற்றவங்க எல்லாருமே அந்தந்த பகுதிக்குள்ள அவங்கவுங்க ஒரு வேற ஒரு இடத்துக்குள்ள தளத்துக்குள்ள இருந்து இயங்குனவங்க. அப்ப இந்த லாவோட்ஸை நம்ம இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த சீன நாட்டுக்குள்ள இருக்கிற சீனாவுக்குள்ள இருக்கின்ற நுட்பமான எவ்வளோ செயல்கள், எவ்வளோ வடிவங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு யோகியாகப்பட்டவர் எந்த மதத்துக்குள்ள இருந்தாலும் எந்த செயல் வடிவத்துக்குள்ள இருந்தாலும் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் சொந்தமான செயல்தான். அவங்க எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எந்த செயலுக்குள்ளேயும் ஆசீர்வாதிக்கப்பட்டவங்க தான். நாமளே ஒரு ஹிந்துவா இருந்துட்டு கூட அஞ்சு வேளை தொழுது ஒரு இஸ்லாத்துல இருக்கின்ற அந்த செயலை நம்மளால பெற முடியும். அந்த சக்தியவோ அந்த ஆசீர்வாதத்தையோ நம்மளால பெற முடியும். ஒரு கிறிஸ்துவத்துல இருக்கிற அந்த செயல் வடிவத்தை நம்மளால பெற முடியும். ஒரு கிறிஸ்டினும் கிறிஸ்டின்ல இருக்கிறவங்களும் ஒரு இஸ்லாத்துல இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட இருக்கிற செயலாக்கத்தை பெற முடியும். இது எப்படி பெற முடியும்னா, அப்ப அந்த பெற விஷயம் நடுநிலையா இருக்கு. ஆனா அதை பெற போற மனிதன் ஆங்காங்கே அந்த அவருங்க அவங்க ஒரு மூலையில அவங்கவுங்க ஒரு கலர்ஸ் ஒரு பெயிண்ட் பண்ணி அந்த பெயிண்ட் அடிச்சு அதுக்குள்ள நின்னுக்கிறாங்க. அவங்கவுங்க தான் ஒரு கலர்ஸை செட் பண்ணி அந்த கலர்ஸுக்குள்ள நிக்கிறாங்களே வந்து, இந்த பேர் ஆற்றல்ங்கிறது இந்த சக்திங்கிறது நடுநிலையா இருக்கு. எந்த ரூபத்துல வேணாலும் யாருக்கு வேணாலும் கிடைக்கப்படும் அப்படிங்கறதான் இதோடைய பொருள், இதோடைய செயல். அப்ப அந்த லாவோட்ஸோடைய பெரிய தாக்கம்லாம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் என்பதை எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி வடிவம், அதோடைய நுட்பம் என்ன அப்படிங்கிறது தான் அவங்க மையமா வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் அதோடைய ஒரு ஒரு செயல் வடிவமா நம்ம வந்து பார்க்கணும். அப்ப அவருடைய நோக்கம் எப்படி இருக்கும்? அப்ப என்னுடைய சின்ன எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ள இருந்து, என்னுடைய அனுபவத்திலிருந்து அவங்களுடைய லைஃபுக்குள்ள இருக்கிறத சொன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அது நீங்க ஆன்லைன்ல போய் பார்த்தாலும் நிறைய புத்தகத்தை வடிவத்துல பார்த்தாலும் லாவோட்ஸை பத்தி ரொம்ப டீட்டெயிலா இல்லை. அது எல்லாமே டீட்டெயில்னா அந்த போற போக்கத்துல இருக்கிற ஒரு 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 நூறு நூறு இரநூறு தத்துவங்களை வார்த்தைகளா மட்டும்தான் இருக்க வேண்டிய, அது மக்கள்கிட்ட கிளாரிட்டியான ஒரு ஒரு குறிப்போ ஒரு அதுக்கான ஒரு செயல் வடிவமோ அங்க இல்லை. அப்படியே கிளாரிட்டியா இருந்தாலும் மக்கள் அதை படிக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறிதான். அதுக்குள்ள ஒரு செயல் வடிவம் இருக்கு. அப்ப இதுக்குள்ள என்ன அப்படின்னா, ஒரு பொதுவா இயல்பாக இருக்கிற மனிதனுக்கும் ஞானத்தை தேடுறவனுக்கோ இல்லை ஞானத்தை அடைந்தவனுக்கோ என்ன சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு பொதுவா கேட்டா, இதுதான் நீங்க வந்து லாவோட்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு செயல். இப்ப நம்ம இருக்கிறோம், இயல்பாக ஒரு மனிதனா இருந்தோம், ஒரு சாதாரண மனிதன் சாதாரணமா தன்னுடைய வாழ்க்கைய ஒரு கிராமங்கள்ல நம்ம தொடங்கணும், கிராமங்கள்ல நம்ம வாழ்ந்தோம். நம்மளுடைய செயல் என்ன வடிவம்னா, கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. கடவுள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், பெரிய பெரிய எழுத்தாளர்கள், நமக்கு மனிதனாக பிறந்து யாரெல்லாம் சாதனையாளனா இருக்கிறாங்களோ இவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒரு ஸ்பார்க் எடுத்து நாமளும் சாதிச்சு காட்டணும், இல்லை நாமளும் ஒரு செயல் செய்யணுங்கிறது தான் நம்மளுடைய செயலா வடிவமா இருந்துச்சு. ஆனா நமக்குள்ள பெரியவங்க சொல்லியிருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு ஒளி இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு கடவுள் இருக்குன்னா அதெல்லாம் வந்து நமக்கு மைண்ட்ல ஏறல. அதெல்லாம் வந்து அதெல்லாம் ப்ராப்பரா அந்த அந்த செய் மைண்ட் செட்லாம் நமக்கு கிடையாது. உண்மையா கிராமத்துக்குள்ள வாழும்போது நமக்குள்ள அப்படிதான் இருந்தது. ஒரு நாள் அந்த மாற்றம், அந்த செயல் வடிவம் என்னன்னா வேற வடிவத்துக்குள்ள நம்மளை வந்து பார்க்கறது. அந்த வேற வடிவத்துக்குள்ள, அந்த வேற செயலுக்குள்ள என்ன அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தின மிகப்பெரிய செயல் வடிவமா இருக்கக்கூடியது. ஒரு நாள் வந்து திடீர்னு ஒரு ஆற்று காவேரி கரை ஓரமா நான் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது என்னை அறியாமலே உடல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. அந்த மாற்றம் ஏற்பட்டோன்னே அந்த கரை, காவேரி கரையிலேருந்து இறங்கி வந்து அங்க இருக்கிற ஒரு கோவில்ல, அது ஒரு ஐயனார் கோவில், அந்த கோவிலுக்குள்ள உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு நிமிஷம் உட்கார முடியாத எனக்கு எப்படி உட்கார வந்துச்சுன்னா, என் கால் வந்து ஆசனம் போடாமையே ஆசனம் வந்துச்சு. என் கை வந்து தானாக அந்த முத்திரை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்குனுச்சு. என்னுடைய உடல் வந்து ஒரு தியானத்துக்கு ஒரு குரு வந்து சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ப்ராப்பரா அதுவே அந்த வேலையை செஞ்சு தன்னை அறியாமையே நான் அப்படியே உள்ள போனேன். அப்படியே ஒரு சின்ன அலைவரிசை கூட வரல, எண்ணங்கள் எதுவுமே வரல, எந்த செயலும் வரல, அப்படியே பிளைனா ஆயிட்டேன் ஆளு. இது இந்த ஆச்சரியத்தை கண்டு உயர்ந்து போயிட்டேன். இது எப்படி நிகழும், இத்தனை ஆண்டுகள்ல நிகழாதது இப்படி எப்படி நிகழும் அப்படின்னா, இருபத்தஞ்சு நிமிஷம் எழுந்திரிச்சு பல பேர்கிட்ட போனை பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு திருப்பி அதை சோதிச்சு பார்ப்போம் அப்படின்னு திருப்பி சோதிச்சு பார்த்தா அதே மாதிரி அது செயல்படுது. அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய செயலை, ஒரு வடிவத்தை அது வந்து உருவாக்கி கொடுக்கும்போது அது டோட்டலாக வேற வடிவமாக அது மாற தொடங்குது. அப்ப என்ன தொடங்குதுன்னா, ஆரம்ப நிலையில உங்களுக்கு ஒரு செயலை கொடுத்து உங்களை வந்து ஒரு இடத்துக்குள்ள கூட்டிட்டு வந்து உள்ள விட்டுடும். அந்த உள்ள உள்ள விட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய தேடுதல், உங்களுடைய உள்ளுக்குள்ள ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ளையும் குழந்தையிலிருந்து நீங்க வளர்ந்து கொண்டே இருக்கிறீங்க. உங்க வளர்ச்சி ஒரு ஸ்டேஜில் தான் நிற்கும். ஆனா தியானத்தை பொறுத்த அளவுக்கு வளர்ச்சி நிற்கவே நிற்காது. உள்ளுக்குள்ள ஒரு ஒரு வளர்ச்சி வளர்ந்துகிட்டே இருக்கும், அதை கண்டுபிடிக்கவே முடியாது.
அந்த வளர்ச்சியை கண்டுபிடித்தவன் இந்த பிரபஞ்சத்தை கண்டுபிடிச்சிருவான். இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் ஒரு வளர்ச்சியில இருக்கு, ஒரு சுழற்சியில இருக்கு, ஒரு மாற்றத்துல இருக்கு. அதே மாதிரிதான் ஒரு தனி மனிதனுக்கு இந்த தியான கிளாஸுக்கு போறது, தியானத்துக்குலாம் போறதுன்னா தனக்கே தெரியாம உள்ளுக்குள்ள ஒருத்தன் வளர்ந்துகிட்டே இருப்பான். அந்த வளர்ச்சியை அவனால ஜட்ஜ் பண்ணவே முடியாது, ரொம்ப லேட் ஆகும். ஒரு நாள் அவன் கண்டுபிடிக்கும் போது என்ன ஆவான்னா, அவனே யோகியாக மாறி போயிடுவான், அவனே ஒரு தத்துவவாதியாக மாறி போயிடுவான். ஏன்னா அவன் கண்டுபிடித்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய வளர்ச்சி என்பது என்னன்னா அதுதான் ஏக்கம், அதுதான் சுவாசம், அதுதான் நரம்பு நரம்புக்குள்ள நடக்கிற மாற்றம். அதை கண்டுபிடிக்கும் போது இந்த உலகத்தோட சுழற்சியையும் அவன் சேர்த்து கண்டுபிடிக்கிறான், கடவுளோட தத்துவத்தையும் சேர்த்து கண்டுபிடிக்கிறான், யோகிகளோட செயலையும் சேர்த்து கண்டுபிடிக்கிறான், பிற மனிதர்களோட செயல்பாடுகளையும் சேர்த்து கண்டுபிடிக்கிறான். அப்பதான் அவன் வந்து அவனுக்கு புலப்பட்டு ஒரு உரை நிகழ்த்தினா ஒரு புத்தகம் எழுத வர்றான். இல்லைன்னா செய்ய மாட்டான். நீங்க அடிப்படையை பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு கவுன்சிலர்ல ஆரம்பிச்சு ஒரு பிரசிடண்ட்ல ஆரம்பிச்சு நாட்டோட பெரிய உயர் தலைவர்கள் அனைவர்களுக்குமே மக்கள் வந்து வாக்களிக்கணும். மக்கள் தேர்ந்தெடுத்தாதான் தலைவர்கள். எந்த சாமியார்களையும் மக்கள் தேர்ந்தெடுக்க முடியாது. நீங்க என்ன மக்கள் தேர்ந்தெடுத்ததுனால நான் வந்து உட்காந்துட்டேனா, நான் வந்து பேசுறேன்னா? அப்படி கிடையாது. கண்ணுக்கே தெரியாத ஒரு உயர்ந்த ஆற்றல் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது, இந்த செயல் வடிவத்தை கொடுக்குது. அப்ப அந்த செயல் வடிவத்திலிருந்து தான் ஒருத்தன் மாறப்படுறான். இது யாரும் தேர்ந்தெடுத்து யாரும் பிரியப்பட்டு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கிறீங்க, அதனால நீங்க வந்துருங்க, நீங்க இருந்தீங்கன்னா சாமியாரா இருந்து இந்த வேலை செஞ்சீங்கன்னா இந்த தேசத்தை காப்பாத்தலாம்னு யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து தலையில தெளிச்சு நீங்க சாமியார் வேலை செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், எத்தனையோ சாமியார்கள் இருக்காங்க, அதை தாண்டி நீங்க கொஞ்சம் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு யாரும் கொடுக்க முடியாது. இது அந்த மாதிரி பட்டம் சூட்டிக்கிற விழாவும் கிடையாது, பட்டமும் சூட்டிக்க முடியாது. அப்ப ஒருத்தனுக்கு இயல்பாக தானாக நிகழப்படணும். அந்த தானாக நிகழப்பட்டது, நான் அதுவாக இருந்தேன், அந்த மாதிரி பேர் சுழற்சியாக ஒரு பெரிய பணியை செஞ்சேங்கிறது தான் அந்த தாவோவும் அந்த லாவோட்ஸும் சொல்லப்படுற மிகப்பெரிய தத்துவத்துக்குரிய இருக்கிற மிகப்பெரிய சீனாவுல ஒரு அடிப்படையாக பெரும் மாற்றத்துக்குரிய ஒரு ஒருத்தருடைய செயல்பாடு. இந்த மாற்றமெல்லாம் நம்ம பெற்றதுக்கு அப்புறம் ஒரு இடத்துக்குள்ள இந்த உடல் தனியா ரெண்டா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் பெற்றுச்சு, உள்ளுக்குள்ள ஒரு செயல் இருக்கு, ஒரு வடிவம் இருக்கு. ஆனா இந்த உடல் ஒரு தன்மையில வேலை செய்யுது, உள்ள இருக்கிற அந்த அனுபவம் ஒரு தன்மையில வேலை செய்யுது. அப்ப இந்த உடல் என்ன சொல்லுதுன்னா, என் சொந்தம் பந்தம் வீடு இதை நோக்கி போறேங்குது. அந்த ஆற்றல் என்ன பண்ணுது, அந்த அந்த சக்தி என்ன பண்ணுதுன்னா அதை முறையடிக்குது.
அங்க போறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஒண்ணு தோணுனா தானே ஒரு இடத்துக்கு போவீங்க. இப்ப என்ன பார்க்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, யாரோ சொல்லிட்டாங்க, உங்களுக்கு பிரதானமாக உள்ள ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டாதான் வருவீங்க. இல்லைன்னா சும்மா போயிட்டு வருவோம், டைம் இருக்கு அப்படின்னு சில பேர் வரலாம். சில பேருக்கு என்னன்னா அது ஒரு கிளர்ச்சிம்பாங்க. அது ஒரு ஒரு சொல்லுவாங்கல்ல, இந்த மையம் கொண்டிருக்கு புயல் வந்து அது கடுமையா தாக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில பேருக்கு ஒரு மையமாக சில இடம் தாக்கப்படும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை அறியாம வருவாங்க. அந்த மாதிரி நமக்கு உடல் என்ன சொல்லுதுன்னா, பழைய வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கு, இது என்ன இது போதனை, எதுக்கு மக்கள்கிட்ட போய் போதனை பண்ணணும், மக்கள்கிட்ட போய் போதனை பண்ணி மக்கள் சேஞ்ச் ஆகுவாங்களான்னு தெரியாது, இதுக்கு இந்த செயலை எதுக்கு நம்ம நிகழ்த்தணும், நம்ம பாட்டுல அமைதியா அந்த பழைய வாழ்க்கைக்குள்ள திரும்பலாமே, அந்த பழைய செயலுக்குள்ள திரும்பலாமே அப்படிங்கிறது ஒண்ணும். இன்னொன்னு எனக்குள்ள என்ன பெரிய சவாலாக நான் சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்சேன்னா, இந்த ஞானம் இந்த சக்தி எல்லாம் இருக்கட்டும், அது ஓரமா இருக்கட்டும், நம்ம இயல்பா பழைய மாதிரி வாழ்வோம், இந்த சக்தி என்ன சக்தி, இது பேச்ச ஏன் நம்ம கேட்கணும் அப்படின்னு போனா, அங்கு மனிதனாக இருக்கிற நம்ம உடல் வந்து அந்த சக்தியிடம் தோத்து போகுது, நம்மளால செயல்பட முடியல. அப்ப அது என்ன பண்ணுதுன்னா தடுத்து நிறுத்தப்படுது. அதோடைய அந்த வீரியத்துக்கு முன்னாடி, அதோடைய செயல்பாடுகளுக்கு முன்னாடி உங்களை அது முழுதும் ஆட்கொண்டுரும். அப்ப எண்ணம் ஃபுல்லா நீ இந்த ரோட்ல போ, அந்த ரோட்ல போகாத அளவுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கிடுச்சுன்னா இந்த ரோட்டுக்குள்ளதான் போவான். ஆனா மக்களாகிய பாக்குறவங்க, இங்க ஆயிரக்கணக்கான சாமியார்கள் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான ஆசிரமங்கள் இருக்கு. எல்லாருமே அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு இந்த நடிகர்கள் மீது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் மீது மோகத்துல பிடிச்சு போய் ஒரு மனிதன் வருவான்ல, அந்த மாதிரி இவங்க கடவுளை பிடிச்சு போய் இப்படி நடமாடிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு மாலை அள்ளி போட்டுக்கிட்டு நடமாடுறாங்க. இவங்களை நோக்கி ஒரு பத்து பேர் பைத்தியங்கிற மாதிரி பின்னாடியே நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. அது இல்லை. இது உண்மையா ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல, நம்ம ஆய்வுல பார்த்ததுல நமக்கு இது வேண்டாம் அப்படின்னு பல முறை நான் ஒதுங்கி இருக்கேன். இதை செய்யக்கூடாது. பல முறை பல செயலாக்கத்துக்குள்ள எத்தனையோ காரியங்களுக்குள்ள இது வந்து இந்த இந்த இடத்துக்குள்ள, ஆனா அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வேலை நடந்திருக்கு, மிகப்பெரிய செயல் நடந்திருக்கு.